Good morning madam.
Good morning. ഇരിക്കൂ.
മാഡം വന്നിട്ട് അധികം നേരം ആയിച്ചാ?
ഇല്ല, ഞാൻ ഇപ്പതാ വന്നേ. ശരി, നിങ്ങൾ പോയ കാര്യം എന്നാച്ച്? നമ്മ എതിർപ്പാത്ത മാതിരി ഏതാത് വിഷയം தெரிஞ்சதா?
ആ യെസ് മാഡം. മാഡം പറഞ്ഞ വിശ്വ എന്ന പേരുള്ള ഒരാൾ ടു വീക്സ് ബിഫോർ ചെന്നൈയിൽ നിന്നും ട്രിവാൻഡ്രത്തേക്ക് ഫ്ലൈറ്റിൽ വന്നിരുന്നു. വന്നത് மட்டுം ഇല്ലാമ സംഭവം നടന്ന അന്ന് തന്നെ അയാൾ തിരികെയും പോയിട്ടുണ്ട്.
അത് ശരി.
അന്നത്തെ പാസഞ്ചേഴ്സ് ലിസ്റ്റാണ്.
സോ കുற்றവാളി ചെന്നൈയിലുണ്ട്. പക്കത്തിലെ കുറ്റവാളിയെ വെച്ചോണ്ട് ഞാൻ എങ്കെല്ലാമോ തേടിനെ. ഈ കേസില് നിങ്ങൾ എനിക്ക് ഒരുപാട് ഉദവിയാ ഇരുന്നിരിക്കീங்க sir. Thank you very much. Thank you.
എനിക്ക് എതുക്ക് മാഡം thanks എല്ലാം சொல்றீங்க? ഈ കേസിന്റെ പരിപൂർണമായ വിജയത്തിന് ரொம்ப സഹായിച്ച മാഡമാണ്.
No, not like that mister Sundaresan. നിങ്ങളുടെ കോപ്പറേഷൻ മട്ടും ഇല്ലായിരുന്നെങ്കിൽ കണ്ടിപ്പാ இந்த കേസ് ഇതുവരെയ്ക്കും കൊണ്ടുവരാൻ എനിക്ക് പറ്റില്ലായിരുന്നു. കണ്ടുപിടിക്കവും മുടിഞ്ഞിരിക്കാത്. അതുകൊണ്ട് ഞാൻ വേണം നിങ്ങൾക്ക് thanks പറയാൻ.
Okay, anyway thank you madam.
Okay, thank you very much for your cooperation.
Thank you.
Bye sir. Thank you.
See you, bye.
மா, அந்த புரோக்கர் நிற்கிறார் பார், அந்த வீடா நினைக்கிறேன்.
வாங்க வாங்க, இந்த வீடு தான். வாங்கம்மா.
மா, வீடு ரொம்ப நல்லா இருக்குமா. இந்த வீட்டில் தேவி ஆக்கப்பட்டானா அவ்வளோ நல்லா இருப்பா. நம்ம பிரச்சனையும் தீர்ந்துருமா.
டேய், எதுவும் பேசாத, அமைதியா வா.
வாங்கம்மா, உள்ள போகலாம்.
ஆ.
அம்மா
வந்துட்டாங்க அத்தை. வாங்க
வணக்கம்மா.
வாங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க
வாங்க.
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம்மா.
உட்காருங்க.
வணக்கம்மா.
இது என்னோட பையன் செல்வராஜ், ஆட்டோ ஓட்டுறான்.
ஆ,
வணக்கம். நேத்து கூட என் பையன் மும்பையில இருந்து போன் பண்ணிருந்தான். தேவியோட போட்டோவை அவனுக்கு அனுப்பிச்சிருந்தோம். பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். அத்தை கிட்ட பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
என்ன இப்படி பார்க்குறீங்க? உங்கள் பொண்ணு வந்து வாழப்போகிற வீடு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்போம்.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பதிலுக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? மாப்பிள்ளையோட போட்டோவை கண்ணிலே காட்டல. முதல்ல போட்டோவை காட்டுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம்.
ஐயோ, நீங்க வந்து சந்தோஷத்துல மறந்துட்டேன்.
என்ன நான்
எனக்கு
இருங்க.
சொல்றது சரிதானே?
தெரிஞ்சு இன்னைக்கு தான் கரெக்டா பேசியிருக்க.
ம், இதான் என் பையன்.
ஆ ம், மாப்பிள்ள அப்படியே இந்தி பட ஹீரோ மாதிரி இருக்கார். பேர் என்னங்க?
பையன் பேர் வினோத். ஆட் பிலிம்ஸ்லாம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கான். கை நிறைய சம்பாதிக்கிறான்.
அம்மா நீயும் பாரு.
ஆ? ஆ. எங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அப்புறம் மேற்கொண்டு பேச வேண்டியதை பேசிட்டா?
பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. எங்களுக்கு நீங்க பொண்ணை கொடுத்தா போதும். மத்தபடி நாங்க எதுவுமே உங்ககிட்ட கேட்க மாட்டோம். உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க பண்ணுங்க. உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க பண்ணுங்க.
அது உங்க பெருந்தன்மைக்காக சொல்றீங்க, அதுக்காக நாங்களும் அப்படியே விட்டுவிட முடியுமா? எங்களால முடிஞ்சதை கண்டிப்பா செய்யறோம். சரிதானம்மா?
உங்க பொண்ணுகிட்ட என் பையன் போட்டோவை காட்டி பொண்ணுக்கு சம்மதமான்னு கேளுங்க. என்ன இருந்தாலும் கட்டிக்க போறவளோட சம்மதம் முக்கியம் இல்லையா?
ம்.
நாங்க சொல்றதை தான் எங்க பொண்ணு கேப்பா. இருந்தாலும் அவகிட்ட மாப்பிள்ளை போட்டோவை காட்டிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி அனுப்புறோம்.
ஒன்னும் அவசரம் இல்ல, நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
ஆ, அப்ப நாங்க கிளம்புறோங்க.
வாங்க.
வரங்க,
வரேம்மா.
வரேம்மா.
வரமா.
ஆ வாங்க.
இந்த குடும்பம் நமக்கு சரி வரும்னு தோணுது அத்தை.
ம், பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்காங்க. நமக்கு சரிப்பட்டு வரும்னு தான் தோணுது.
நாம நினைச்சபடியே வினோத்தை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் அத்தை.
ம்.
பூஜா, பூஜா, அழாத பூஜா. நீ இப்படி அழுதுட்டு இருக்கனால எதுவுமே நடக்க போறதில்ல. உன் உடம்பு தான் கெட்டு போகும்.
எப்படி எங்க அக்கா யாருக்குமே தீங்கு நினைச்சதில்ல, அப்படிப்பட்டவளை போய் கொலை பண்ணிருக்காங்களே.
தைரியமா இரு பூஜா. அக்கா இறந்துட்டாங்கன்னு எந்த எவிடன்ஸுமே நமக்கு கிடைக்கலையே. அவங்க பாடி தான் நமக்கு கிடைக்கவே இல்லையே.
என்ன ஆதி பேசுறீங்க? அவ செயின் தான் கிடைச்சிருச்சுல்ல, அவ நிலைமை எப்படி? அது மட்டும் இல்ல, அந்த மலையில இருந்து விழுந்தவங்க யாரும் தப்பிச்சது இல்லைன்னு சொல்லிருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது அக்கா மட்டும் எப்படி தப்பிச்சிருக்க முடியும்?
சரி அழாத பூஜா. ட்ரெயினுக்கு நேரமாச்சு. நாம இங்கே இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வா கிளம்பலாம். நீ இங்கே இருந்தேன்னா அக்கா ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வா, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கிளம்பு. நான் பேக் எடுத்துகிட்டு வரேன். பூஜா வா, டைம் ஆச்சு.
எங்க அது கிளம்பிட்டே?
ஆ சார், நான் உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார். டைம் ஆயிடுச்சு, அதான் கிளம்பலான்னு. ஆ சார், ஏதாவது தகவல் கிடச்சிச்சா?
நான் விசாரிச்ச அளவில் எனக்கு என்னமோ சாந்தி உயிரோடு இருப்பாங்களான்னு தெரியல.
ஆ சரிங்க சார், நாங்கள் கிளம்புறோம்.
அண்ணன் ஊரின்னு வந்துடுவாங்க, நீங்க பார்த்துட்டு போங்க.
இல்லை சார், பூஜா அங்கே இருந்தால் அக்கா ஞாபகத்தோடு அழுதுகிட்டே இருப்பா. அதான் சென்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். வரோம் சார்.
சரிங்க ஆதி, போய் சேர்ந்தா உடனே ஃபோன் பண்ணுங்க. சாந்தியை பற்றி ஏதாவது தகவல் இருந்தா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரிங்க,
வாங்க. ஆ சரி.
கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன் சார். ஆ போகலாம்.
வருங்க.
ஆ பூஜா,
போலாம்.
ஆ அண்ணன் வந்தால் சொல்லிடுங்க, வரோம்.
ஆ சொல்கிறேன் ஆதி. ஆ.
വലിയ സന്തോഷത്തിലാന്ന് நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா ഞങ്ങളും സന്തോഷപ്പെടുறேன்.
അമ്മായി, ഞാൻ നിങ്ങളോടല്ലാതെ വേറെ யார்கிட்ட போய் ஷேர் பண்ணிக்க போறேன்? അതിനു മുൻപ് ഞാൻ അച്ഛനോട് கொஞ்சம் பேச வேண்டி இருக்கு. ഭയപ്പെടേണ്ട അച്ഛാ, കുത്തവാളി மாதிரி நிக்க வச்சு கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன்.
சொல்லு மோளே.
அச்சா, ആ വിശ്വനാഥനെ പറ്റി எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்களா?
എന്താ മോളെ, ഞാൻ അപ്പോഴേ പറഞ്ഞതല്ലേ അവൻ ரொம்ப நல்லவம்மா. പിന്നെ ஏன் திரும்பி திரும்பியும் கேட்குற?
இல்லச்சா, எனக்கு தேவைப்படுது, அதுകൊண்டா.
அது മോളെ, விஸ்வநாதன் இந்த நாகரிகமான காலத்திலேயும் எல்லாருக்கிட்டையும் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாமல் பழகினவன். ஆறு என்ன கேட்டாலும் அது செய்யுவான்.
അത് ശരി, അവര് ഫാമിലിയിൽ എങ്ങനെയാ പഴകുന്നത്? അടിക്കടി സൺഡേ എല്ലാം പോടുവാരാ?
ഛേ ഛേ, பசங்க மேல ரொம்ப பாசமா இருப்பான் மோளെ. அதனால தான் பசங்கள் தான் கூடவே இருக்கணுங்க கூட்டு குடும்பமாக வச்சிருந்தாரு.
நீ கேள்வி கேட்கறத பார்த்தா விஸ்வநாதன் மேல சந்தேகப்படுற மாதிரி தெரியுது.
சந்தேகப்படலச்சா, அதான் உண்மை. விஸ்வநாதனான அந்த குற்றவாளி. அதே அச்சா, அച്ഛൻ നല്ലവനാണെന്ന് പറഞ്ഞില്ലേ, அவர் தான் இந்த காரியத்தை எல்லாம் பண்ணிருக்காரு.
விஸ்வநாதன் அப்படிப்பட்ட ஆள் அல்ல மோளே.
அச்சா, அவன் பண்ணதுக்கான ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்கல்ல, ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அப்பதான் நீங்க நம்புவீங்க. இது கண்டோ, கொலை நடந்ததுன்னு முன்பு அவர் சென்னையிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் வந்ததுக்கான ஜேர்னி சார்ட் நான் வாங்கியிருக்கேன். இதை பாரு, கொலை நடந்த அന്ന് நைட்டு அவன் இங்க இருந்து சென்னைக்கு டிக்கெட் போட்டு போயிருக்கான். அதுவும் இல்லாம அவன் ஈ ஹோட்டல் ரூம் போட்டு தங்கியிருக்கான், அதுக்கான ஆதாரம் இது. இதெல்லாம் இல்லாம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு ஆதின்னு ஒரு ஆளை அழைச்சு அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ண வச்சிருக்கான். எப்படியெல்லாம் பண்ணிருக்கான் பாரு. இதுக்கு தான் சொல்றேன், அவனானு கண்டிப்பா இந்த கொலை பண்ணிருக்கான்.
ஆയിരിക്കില്ല. விஸ்வநாதன் அவங்கள ஏதாவது பண்ணணும்னு நினைச்சிருந்தா அவங்கள அங்கேயே பண்ணியிருக்கலாமே. அவங்கள ஏன் இங்கே அனுப்பணும்?
அதானாச்சா விஸ்வநாதന്റെ புத்திசாலித்தனம். அவன் ആ കൊല அந்த வீட்டுல வச்சு பண்ணாம அவுட்டோர்ல வச்சு பிளான் செய்து செய்திருக்கணும். ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது விஸ்வநாதனான யதார்த்த குற்றவாளின்னு எனக்கு உறுதியா சொல்ல முடியும்.
விஸ்வநாதன் இதுபோல பண்ணியிருப்பான்னு என்னால இப்பவும் நம்ப முடியலம்மா.
சரி, மோகனா எங்காச்சா?
இது அங்கே அகத்தும் உண்டாகும்.
வா அம்மாய், நான் மோகனாவை பார்த்துட்டு கிளம்புறேன். வா அம்மாய், எனக்கு ஒரு சாய் போட்டு தாவா.
Hello, Viswanathan speaking.
<laughs> என்ன ராமமூர்த்தி, நான் யாருன்னு சொல்லாமலே உனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நான் சொல்றது சரியா?
மாணிக்கம், என்னை ஏன் இப்படி சித்திரவதை பண்ற?
நான் உன்னை சித்திரவதை பண்றதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணல ராமமூர்த்தி, ஒரு விஷயத்த சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அப்புறம் உன் துப்பாக்கி இருக்கான்னு தேடி பாத்தியா? இருந்திருக்காதே. திருவனந்தபுரத்தில் போலீஸ் கைக்கு கிடைச்சதா சொன்னாங்க. என்ன என்ன பேசுறதுன்னே தெரியலையா? உன் துப்பாக்கி தொலைஞ்சிடுச்சுன்னு ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமேன்னு தோணுமே. நானும் யோசிச்சேன், இப்போ என்ன பண்ண முடியும்? ஏன்பா உன் பையனையும் மருமகளையும் கேரளாவுக்கு போய் கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் எதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டை உன் பேர்ல புக் பண்ண? எந்த மடையனாவது அப்படி செய்வானா?
ஏய், என்ன சொல்ற?
உண்மையை தான் சொல்றேன். நீ கேரளாவுக்கு போயிட்டு வந்ததுக்கான ஃப்ளைட் டிக்கெட்ஸ், அங்கே நீ ரூம் எடுத்து தங்கினதுக்கான ஆதாரங்கள், இப்படி நிறைய எவிடன்ஸ் போலீஸ் கைக்கு கிடைச்சிருக்கு. இனிமே நீ தப்பிக்கவே முடியாது.
மாணிக்கம், நீ தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க.
ஏய் ராமமூர்த்தி, நீ தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு ஏன் மேல பழி போட்டா இப்படி? <laughs> நீ பாவ ராமமூர்த்தி, நான் தான் எல்லாமே பண்ணேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இதை வச்சு நீ என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணா யாரும் ஏத்துக்கவும் மாட்டாங்க, நீ சொல்லவும் மாட்ட. வச்சிரட்டா?
விஸ்வநாதன் ஃபோன் பண்றான். ஹாய் விஸ்வநாதா, எப்படி இருக்க? கௌதம் சாந்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அவங்கள பத்தி சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
டேய் சொல்டா, கௌதம் சாந்தி எல்லாம் என் மேல ரொம்ப கோபத்தில் இருப்பாங்களே. ம், சாரிடா, என்னால் கல்யாணத்துக்கு வர முடியாத சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன். புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லண்ணே, அது இப்போ பிரச்சனை இல்லை. நான் வேற ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்.
வேறொரு பிரச்சனையா? என்ன ப்ராப்ளம்?
சொல்கிறேண்ணே.
சொல்லுடா, அமைதியா இருக்க.
ம் ஆ கௌதமும் சாந்தியும் ஹனிமூனுக்காக கேரளாவுக்கு போனாங்க. அப்போ எனக்கு ஒரு மர்ம ஃபோன் வந்தது. அவங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க. நானும் அவங்கள காப்பாற்ற எவ்வளவோ ட்ரை பண்ணேன். கௌதமை ஷூட் பண்ணிட்டு சாந்தி.